இங்கே பட்டவர்த்தனமாக எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். நம்முடைய தலைவரை பொறுத்தளவுக்கு அவருடைய பிறந்த நாளிலே தலைவரை பற்றி பேச வேண்டுமானால் இங்கே நேரம் போகாது, போதாது. எவ்வளவு பேசலாம். வானத்திலே ஒரு சந்திரன், பூமியிலே ஒரு சந்திரன், நம்முடைய ராமச்சந்திரன் புரட்சி தலைவர். புரட்சி தலைவருக்கு இணையாக புரட்சி தலைவரை தவிர வேறு எவனும் பிறக்கல, பிறக்கவும் போறதும் இல்லை. கடவுளை கண்டவனும் கிடையாது, புரட்சி தலைவரை வென்றவனும் கிடையாது. அவர் மறைந்து 38 ஆண்டுகளாகிவிட்டது. இன்றைக்கும் அவருடைய திரைப்படங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. தொலைக்காட்சியில் பார்த்தால் இன்னைக்கு ஏதாவது ஒரு படம் போட்டுறாங்க. அவர் ஓட என்றைக்கும் பார்த்தா சரி, இன்றைக்கும் தமிழகம் முழுவதும் அவருடைய திரைப்படங்கள் இன்றைக்கும் வசூலை அள்ளி கொடுத்து கொண்டிருக்கு. அவர் மறைந்த பிறகு பிறந்த பிள்ளைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் திரைப்படங்களுக்கு வருகிற ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற அந்த ஷோல பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய இங்க எல்லாம் மதுரையெல்லாம் பார்த்தா நிறைய இளைஞர்கள் வருவாங்க. சும்மா எல்லாம் 20 வயசு, 21 வயசு, 25 வயசு தான். இன்னைக்கு புரட்சி தலைவரை பார்த்து அவர் சூடம் காமிக்கிறாங்க படத்தை. அது மாதிரி சாகா வரம்பற்ற ஒரு தலைவன் இருந்தார் என்றால் அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவருடைய 108வது பிறந்தார். இன்னைக்கு அவர் பிறந்த நாள் 108 மட்டுமல்ல, இந்த தமிழ் மண் இருக்கும் வரை அவருடைய புகழ்பாடு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் 234 தொகுதியிலும் புரட்சி தலைவருடைய பிறந்த நாளை நடத்த வேண்டும் என்று புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆணையிட்டு எல்லா பகுதியிலும் நடத்தி கொண்டிருக்கிறார். இங்கு மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் புரட்சி தலைவருடைய பிறந்த நாள் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அப்படி என்ன செய்தார்? அவர் சினிமா துறையிலும் முடிசூடா மன்னனாக திகழ்ந்தார். அரசியல் துறையிலும் முடிசூடா மன்னனாக இருந்தார். தான் மறையும் வரை அவரை வெல்ல முடியவில்லை. புரட்சி தலைவரை எவ்வளவு எதை சொல்லுவது எதை விடுவது என்று தெரியவில்லை. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இவ்வளவு வளர்ந்திருக்கிறது, இது மாதிரி இருக்குன்னு சொன்னா இன்னமும் இருக்குன்னா இதற்கெல்லாம் வித்திட்டவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். அதை எனக்கு முன்னாலே இங்கே பேசிய அன்பு சகோதரர் அண்ணா அவர்கள் 67 ஆட்சிக்கு வரும்போது அதை பற்றி இங்கே ஒரு நினைவாகவே சொன்னார். 67 வெற்றிக்கு காரணம் என் தம்பி ராமச்சந்திரன் ராயப்பேட்டை மருத்துவமனையில் இருக்கிறார். எனக்கு மரியாதை செய்யணும்னா அவருக்கு போய் செஞ்சுட்டு வாங்க, அது போதும் சொன்ன. அதான் புரட்சி தலைவருடைய வெற்றிக்கு சரித்திரம் கூறி அண்ணாவுடைய இதயக்கனியாக இருந்தவர். இதை விடுங்க, இதையெல்லாம் விட்டுவிட்டு ஒரு நிகழ்வை மட்டும் நான் சொல்லுகிறேன். கருணாநிதி எப்படிப்பட்ட துரோகி, எப்படிப்பட்ட வஞ்சகன், ஏற்றிவிட்ட ஏணியே தள்ளிவிடக்கூடிய சண்டாள பாதகராக இருந்தவர் தான் டாக்டர் கலைஞர் அவர்கள். 1970 ஜனவரி மாதம் 23ஆம் தேதி சென்னை கலைவாணர் அரங்கிலே எங்கள் தரங்கம் படம் 100வது நாள் பட விழா. ஒன்றை நீங்கள் இதை மட்டும் சொன்னால் போதும், மற்ற நான் அரசியலுக்குள் வந்து வருகிறேன். எங்கள் தங்கம் 100வது நாள் விழாவிலே அன்னைக்கு இருந்த கவர்னர் ஆளுநர் ஷா இருக்கிறார். அன்றைக்கு கலைஞர் முதலமைச்சராக இருக்கிறார். முரசொலி மாறன் அந்த நிகழ்வை நடத்துகிறார். முரசொலி மாறன் யார்? இன்னைக்கு மத்திய சட்டமன்ற சென்னையினுடைய நாடாளுமன்றத்துடைய உறுப்பினர், முன்னாள் மத்திய அமைச்சர், தகவல் தொழில்நுட்பத்துடைய அமைச்சர் தயாநிதி மாறன். சன் டிவி பல நெட்வொர்க்கை வைத்திருக்கின்ற கலாநிதி மாறன் உடைய அப்பா, தயாநிதி மாறனுடைய அப்பா முரசொலி மாறன். அந்த முரசொலி மாறன் என்ன பேசினார்? அந்த கலைவாணர் அரங்கத்திலே பேசுகிறார், அன்பு சகோதரர்களே, உண்ட வீட்டுக்கே ரெண்டெண்ண செய்யக்கூடிய குடும்பம் தான் கலைஞர் குடும்பம் என்பதற்கு எடுத்துக்காட்டாக அதை சொல்லுகிறேன். சொல்லுகிறார் முரசொலி மாறன் வரவேற்புரையாற்றி சொல்லும் போது சொல்கிறார், இன்றைக்கு நாங்கள் தலை நிமிர்ந்து நிற்கிறோம், எங்கள் குடும்பம் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதற்கு காரணம் அன்றைக்கு புரட்சி தலைவர் நடிகராக இருக்கிறார், புரட்சி நடிகர் எம்ஜிஆர். நம் அம்மாவை சொல்கிறார், புரட்சி செல்வி கலைச்செல்வி ஜெயலலிதா அவர்கள் தான் காரணம். இவர்கள் மட்டும் எங்கள் தங்கம் படத்திலே நடித்துக் கொடுக்காவிட்டால், அது வெற்றி படமாக இல்லாவிட்டால் நாங்கள் தெருவுக்கு வந்திருப்போம். எங்க பிள்ளைகள்லாம், எங்க குடும்ப பெண்கள் எல்லாம் வெளியே தலைகாட்ட முடியாமல் தூக்கு போட்டிருப்பார்கள். காரணம், கடனிலே மூழ்கிவிட்டோம். எங்களால் கடனை செலுத்த முடியவில்லை. ஒரு பக்கம் படம் எடுத்தோம் தோல்வி, பத்திரிகை நடத்தினோம் தோல்வி, கடன் மேல் கடன் வாங்கி மிகப்பெரிய இன்னலுக்கு ஆனானோம். என்ன செய்வது என்று எங்களுக்கே தெரியவில்லை. அப்பொழுதுதான் எங்களுடைய மாமா சொன்னார், புரட்சி தலைவரை போய் பாருங்கள் என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு நான் போய் பார்த்தேன். ஏன் இவ்வளவு நாள் என்னிடத்தில் சொல்லவில்லை? நான் நடித்து கொடுத்து உங்கள் வெற்றி படமா ஆக்கி காக்கிறேன் சொன்னார். நான் மட்டுமல்ல, அம்மா பேரை சொல்லி ரெண்டு பேரும் நடித்து கொடுக்கிறோம் என்று சொன்னார். சொன்னார்கள். இரண்டு பேரும் சல்லி காசு வாங்காமல் நடித்து கொடுத்து இன்றைக்கு தலை நிமிர்ந்து இருக்கிறோம் என்று சொன்ன அதே கருணாநிதி குடும்பம் சேர்ந்தவர். இதற்கு அவர் சொல்றார், கடையேழு வள்ளலில் எட்டாவது வள்ளல், நாங்கள் பார்த்த வள்ளல் எம்ஜிஆர் என்று முரசொலி மாறன் விழிக்கிறார், சொல்லுகிறார். எங்க குடும்பத்தை மானத்தை காப்பாற்றிய வள்ளல் பெருமான், நான் உயிர் உள்ளவரை, எங்கள் குடும்ப உயிர் உள்ளவரை அவரை மறக்காது, இந்த உதவியை மறக்காது, எனக்கு பிறகு என் பிள்ளைகள் மறக்க மாட்டார்கள் என்று சொல்லுகிறார். அதற்கடுத்து பேச வந்த கலைஞர் கருணாநிதி சொல்கிறார், என்ன சொல்கிறார்? தம்பி மாறன் அவர்கள் இங்கே புரட்சி தலைவரை பற்றி அவர் சொன்னதை அவர் சொல்கிறார். அவர் எங்களுக்கெல்லாம் வாழ்வு கொடுத்த வள்ளல் என்று சொன்னார். அவர் நமக்கு மட்டுமல்ல, என்னை போன்றவர்கள் பதவி உயர்வுக்கு அழகு பார்த்த உத்தமன், கொடுத்து கொடுத்து சிவந்த கரத்துக்கு சொந்தக்காரர். அவர் இருக்கிற மாவட்டம் செங்கை மாவட்டம். அவர் திராவிட கர்ணன் என்று சொன்ன அதே கருணாநிதி 72 தூக்கி போட்டுறார். எப்படி பாருங்க, தன் மகன் மூக்கா முத்துவுக்காக அவனுடைய அன்னைக்கு நடிகராக வந்தார் மூக்காமுத்து. அதற்காகவே அன்னைக்கு பார்த்தா புரட்சி தலைவரை தன் மகனுக்கு அரசியல் சினிமாவில் இடம் கிடைக்க வேண்டும், அரசியலை வளர வேண்டும் என்பதற்காக கருணாநிதி அவர்கள் புரட்சி தலைவரை தூக்கி எறிந்தார். எரியும் போது என்ன தூக்கி எறிக்கும் போது என்ன நினைச்சார்? எம்ஜிஆருக்கு பின்னாலே விசிலடிச்சான் குஞ்சுகள். எம்ஜிஆர் என்ன செய்ய முடியும்? அவர் ஏசி அறையில் இருந்து பழக்கப்பட்டவர். அரசியலை பண்படம் இருந்தாலும் நம்ம ஆட்சி அதிகாரம் இருக்கு, எனவே நாம் அடக்கி ஒடுக்கி விடலாம் என்று நினைத்தார். ஒரு வாரம் 2 மாதம் 3 மாதத்துல நம்ம காலி பண்ணிடலாம்னு நினைச்சார் கருணாநிதி. ஆனா தாய்மார்களாம் தலைவரை ஏற்றுக்கொண்டார், தமிழ் மக்கள் ஏற்றுக்கொண்டார். கருணாநிதி நீக்கிய எம்ஜிஆரை திமுக.